இன்றைக்கி வீட்டில் என்ன வேலைன்னா, காய்கறி எல்லாம் கொஞ்சம் பிச்சு காட்டுறேன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. எலுமிச்சம்பழம் வந்து பச்சை கலரில் இருக்கும் போதே பிச்சு வச்சுட்டோம்னா பழுத்துரும். இது பழுக்கிற ஸ்டேஜ் தான், கீழே விழுந்துடும் இல்லாட்டினா. இந்த செடியில் வந்து இந்த செவ்வெரும்புன்னு சொல்லுவாங்கள்ல, ரெட் கலரில் இருக்கும்ல, அது வந்து அதிகமாக இருக்குது. அந்த கூடு கட்டி கட்டி அந்த பூ வைக்குதுல்ல, பூ வைக்கிற டைமில் என்ன பண்ணும், கூடு கட்டி வரவே விடாது காய்கள் எல்லாமே. அந்த பூவெல்லாம் சாப்பிட்ரும் அந்த எறும்பு. அதனால் எறும்பு குழி போட்டு வந்து அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு செடியில் இருந்தால் பரவாயில்லன்னு பார்த்தா சுற்றி எல்லா செடியிலையும் வந்துடுச்சு. பக்கத்தில் இன்னும் ரெண்டு மூணு செடி வச்சுருக்கேன், பப்பாளி செடி, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு செடி இருக்குது. அது எல்லாத்துலேயுமே இந்த பூச்சி வந்து வந்துடும். அந்த சாத்துக்குடி இருக்குல்ல, அதுலேயுமே பூச்சி எல்லாமே வந்துடும். சாத்துக்குடியில் லெமன்லேயே பெருசாக ஒன்று இருக்கும்ல, அதுதான் பேர் தெரில எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி பக்கத்தில் இந்த கொடி கொடியாக போகுதுல்ல அது. அதுக்கப்புறம் அந்த கொடி உருளைன்னு சொல்லுவாங்கள்ல அது. அந்த கேப்பில் பாருங்களேன், பப்பாளி மரம் சாஞ்சிருக்குல்ல, அதில் தான் பப்பாளி எடுத்துப்போம். இந்த கொடி உருளை வந்து எவ்வளோ பெருசு வரும்னா நல்லா லென்த்தாக வரும். இந்த தொங்குது பாருங்களேன், இவ்வளோ லென்த்தாக வரும். நம்ம அப்படியே விட்டுறணும் ரொம்ப நாளைக்கு. சீக்கிரமாக வேணும்னா பிச்சுக்கலாம். அப்படியே விட்டுட்டு அது காஞ்சி போய் கீழே விழுந்துடும். கீழே விழுந்து திருப்பி அது கொடியாக முளைச்சிரும். நிறையா வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது, அவ்வளோ அறுவடை பண்ணலாம். இது சமைச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்கும். நம்ம நார்மல் உருளைக்கிழங்கோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த கிழங்கு வைக்கும் போது ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்ல. கிழங்க வந்து மண்ணில் புதைச்சி விட்டா அது பாட்டுக்கு கொடி மாதிரி போயிட்டே இருக்கும். வெயில் எங்கே இருக்கோ அதை பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த பாருங்களேன், அங்கேருந்து இது வரைக்கும் வந்து இந்த கொடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, இவ்வளோ பெருசாக வரும், வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும் கொடி அது பாட்டுக்கு. அதுக்கப்புறம் சாமந்தி பூ சொல்லுவாங்கள்ல, அது வந்து நிறையா பூத்து குலுங்கும். நைட்டு தான் அது அந்த பூத்து கீழே விழும். ஒரு வேளை நீங்கள் சாமந்தி பூ வைக்கிற மாதிரி இருந்தால் கீழே வந்து கால் படாத மாதிரி வைக்கணும். ரொம்ப சாஃப்டான பூ, சாமிக்கு வைக்கிறதுனால நம்ம கால் வந்து படாமல் பார்த்துக்கணும். இது என்ன இல்லைன்னா ஒரு மூலிகை தான் இது. சுடு தண்ணி இருக்குல்ல, அதில் போட்டு நம்ம குடிக்கிறது டீ மாதிரி குடிக்கிறோம். நல்லா ஹெல்த்தியானது இது. நீர் நொச்சின்னு சொல்லுவாங்க இது பேர். நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரே செடி, நிறையா செடி கிடையாது. ஒரு செடியிலே இத்தனை கிளை வந்திருக்கு. இது குடிச்சு பாருங்கள், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் ஹெல்த்துக்கு. அப்படியே போனோம்னா செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். செம்பருத்தி செடி வந்து வெள்ளை, ரெட்டு, மீதி வந்து ஆரஞ்சு, ரோஸ், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கலர் இருக்குது. அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் இன்னும் பூக்க ஸ்டார்ட் பண்ணலை. வெள்ளையும் ரெட்டு மட்டும் இப்போ பூக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த அவரைக்காய் சொல்லுவாங்கள்ல, அதோட கொடி தான் இது. எல்லாமே டாப்பில் தான் இருக்குது, கீழே இருக்கிறது எல்லாமே பிச்சாச்சு. இங்கே ஒரு கொடி இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு கொடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாளி. பப்பாளி எல்லாமே இன்னும் கொஞ்சம் பழுக்கலை. கோழியெல்லாம் இன்னும் பார்க்காம இருக்குது. பழுக்க ஆரம்பிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், கோழி எல்லாமே கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிரும். கோழிக்கு வந்து நல்லதுன்னு சொல்லி நாங்கள் விட்டுறது.
அதுக்கப்புறம் அங்கே காட்டுறேன்ல, அங்கே தான் வந்து அவரைக்காய் வந்து நிறையா கொடி இருக்கும். கருவேப்பிலை செடி இருக்குது. அதுக்கு மேலேயே இந்த கொடியெல்லாம் படர்ந்துருக்கு. இந்த வாட்டி வந்து எல்லாம் சுருண்டு சுருண்டு வருது, நல்லா லென்த்தியாக இல்லை. போன வாட்டி எடுக்கும்போது வந்து நல்லா லென்த்தியாக இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய காயாக வரும். அப்பப்போ நம்ம சாம்பல் இருக்குல்ல, அதை போட்டுக்கிட்டே வரணும். இல்லைனா பூ பூச்சி அரித்து இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக வரும். கடைசியாக வந்து கோழி முட்டை தான் எடுக்க போகிறோம். இந்த கூண்டில் வந்து ஒரு கோழி இருக்குது. டெய்லியும் காய்கறிலாம் பிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம கோழி முட்டை எடுப்போம். ஃபஸ்ட்டே எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நடந்து நடந்து எங்கேயாவது கீழே விழுந்து உடஞ்சிரு உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் லாஸ்ட்டாக தான் எடுப்பேன். இங்கே ஒரு கோழி கமுத்தி வச்சுருந்தேன், அது வந்து எங்கேயோ போயிடுச்சு கதவு திறந்ததுனால. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கூண்டு இருக்குது. இங்கே பார்த்துருப்பீங்க வீடியோ ஷார்ட்ஸில். இங்கே முட்டை விடும் கோழி. ரெண்டு மூணு கோழி ஒன்றா தான் உட்காந்துக்கும், முட்டை விடும். இந்த கோழி எல்லாமே அடை வைக்கிறது இல்லை இப்போ. இந்த குளிர்காலம்லாம் போனதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு. தேவையில்லாமல் கோழி குஞ்செல்லாம் தேவையில்லாமல் செத்துருது. அதனால் அதுக்கப்புறம் பால்கனியில் வந்து சீனி மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகா தான் வச்சுருக்கேன். இந்த ரெட் கலரில் இருக்குல்ல, அதை அப்படியே விட்டுற வேண்டியது. அது வந்து விதைக்கு யூஸ் ஆகும். ஒரு சின்ன செடி போட்டோம்னா போதும், எவ்வளோ வருது பாருங்களேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து நெய் மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இது எல்லாமே இலை சுருண்டுருச்சு, ஏதாவது மருந்து கொடுக்கணும். ரெண்டு மூணு மிளகா செடி வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த மிளகா. இன்னும் பெருசாக வரும்ல, லென்த்தாக வரும், நீட்டமாக வரும்ல, அந்த மிளகாலாம் வச்சுருக்கேன், இன்னும் வரல. அதுக்கப்புறம் தக்காளி செடி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கொடியெல்லாம் பெருசாகிடுச்சு. கயிறு கட்டி விடணும், இல்லை கீழே எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அங்கே பாருங்களேன், பிஞ்சு எல்லாமே விட்டுருச்சு, பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு, காய் வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். கடைசியாக வந்து அந்த புதர் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து கோவக்காவும் சுண்டக்காவும் இருக்குது. இது எல்லாமே நாங்கள் வைக்கவே இல்லை, அதே தானாக முளைச்சிது. இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அவ்வளோ சத்து இருக்குது ரெண்டுத்துலேயுமே. கோவக்காய் பாருங்களேன், தொங்குது பாருங்களேன், வெள்ளரிக்காய் மாதிரி. இது பழுக்க விட்டு அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குருவியெல்லாம் வந்து சாப்பிட்ரும். அதனால் பழுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும். கோவக்காய் வத்தல் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் எல்லாமே நிறையா வச்சுருந்துச்சி முன்னாடி, எல்லாம் பிச்சாச்சு. இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் இது வந்து பெருசாக இருக்குல்ல, முத்தி போனது வந்து அப்படியே விட்டுருவோம் விதைக்கு. விதைக்கு வர்றது வந்து பிச்சு வேறு இடத்துல போட்டோம்னா முளைச்சிக்கும், இல்லைன்னா அதே விழுந்து முளைச்சிக்கும். சுண்டக்காய் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சுண்டக்காய் செடி வந்து வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணாவது இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ சுண்டக்காய் இருந்துச்சு, இப்போ எல்லாமே பூ வச்சுருக்கு. மொதல் அறுவடையில் நிறையா எடுத்தாச்சு, இப்போ ரெண்டாவது அறுவடை. போன வாட்டி வந்து கொத்து கொத்தாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே ஒரு ஒரு கிளையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது. ஒரு கொத்துலேயே நிறையா இருந்துச்சு முன்னாடிலாம், இப்போ ரொம்பவே கம்மியாக இருக்குது எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பூச்செடி இங்கே வாங்கி வைக்கிறதுக்காக பக்கத்தில் சிலிண்டர் இருக்குல்ல, சிலிண்டர் பக்கம் தான் வைக்க போகிறேன். வலை வாங்கி போட்டு வைக்கணும், இல்லைன்னா கோழி விடாது. அதுக்கப்புறம் வாட்டர் ஃப்ரூட் வந்து பூ வச்சுருக்கு. காய்கறியெல்லாம் வீட்டை வச்சதுக்கப்புறம் முயலுக்கு வந்து கேரட் போடுவேன். கேரட் போடுவேன்னு சொல்லி எப்படி முயல் எட்டி பார்க்கும் பாருங்க. இப்போ கூண்டை திறந்து காட்டுறேன்.
இதுக்குள்ளே பாருங்களேன், கோழி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கு. முயலுக்கு வந்து மற்ற காய்கறியை விட கேரட்டுன்னா ரொம்பவே பிடிக்கும். அது இனிப்பாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி எட்டி பார்க்கும் பாருங்களேன். கேரட்டை போட்டதுக்கப்புறம் எப்படி தூக்கிட்டு ஓடுதுன்னு பாருங்கள். மற்ற காய்கறி போட்டோன்னா கூட்டமாக உட்காந்து சாப்பிடுவோம். கேரட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முயல் எல்லாமே கேரட்டை தூக்கிட்டு போய் தனியாக உட்காந்து தான் சாப்பிடும். சந்தைக்கு போகும்போது இந்த கேரட் எல்லாமே கம்மியாக விற்பாங்க. லாஸ்ட்டில் குட்டி குட்டியாக இருக்குல்ல, அந்த கேரட் எல்லாமே முயலுக்கு வாங்கிடுவோம். இருபது ரூபா சொல்லுவாங்க கிலோ. இல்லைனா ஒரு சில நாள் மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பது ரூபா சொல்லுவாங்க. அது போட்டதுக்கப்புறம் அங்கே மேலே ஒரு மூணு முயல் இருக்குது. அந்த கருப்பு கலர் முயல் வந்து இறந்துருச்சு. அது ஹெல்த் இஷ்யூவாக என்னன்னு தெரியல, இறந்துருச்சு. இதுங்களுமே கொஞ்சம் பெருசாகிடுச்சு வாங்கிட்டு வந்ததை விட. எப்படி சாப்பிடுது பாருங்கள். பக்கத்தில் கையில் எடுத்து கொடுத்து பார்த்தா அப்போ தான் தொட விடும், இல்லைன்னா ஓடிரும். இந்த சேவல் பின்னாடி ஏன் போகிறோன்னா, அங்கே ஒரு கோழி உட்காந்துட்ருக்கு. அது முட்டை போடுறதுக்கு உட்காந்துருக்கு. கரெக்டாக அது போகும்போது கதவை சாத்தி லாக் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முட்டை விட்டுரும், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.